என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளி டி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். நம்முடைய பயணம் அப்படி தான் போகும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பயணத்தை நோக்கி நமது பயணம் போகும். உலகெங்கும் இருந்து நம்ம இந்த ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்வை செய்கிற போது, பார்க்கிற போது எவ்வளவோ பேருக்கு பிரச்சனைகளோடு வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளை நம்ம எடுத்துக்கிறாங்க. நிறைய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன அப்படின்னா, நான் நிறைய வழிபாடுகள் பண்ணுறேன், நிறைய தெய்வங்களை சந்திக்கிறேன், நிறைய ஆலயங்களுக்கு போகிறேன், தான தர்மங்கள் நிறைய பண்ணுறேன், இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையினுடைய வளர்ச்சி என்பது பெரிதாக இல்லை அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர். இன்னும் சில பேர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சி என்பதற்காக மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோர் மனதிலும் ஒரு சுகமான அபிப்பிராயம் இல்லை, ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைப்பாடுகள் இல்லை, இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் ஒரு பக்கம் இருக்குது. இந்த லக்கணம் நாம் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு தான், நாம் பிறந்திருக்கக்கூடிய லக்கணத்தினுடைய புள்ளியை வைத்து தான் நம்முடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம் எந்த முறையில் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வருது. காலத்தின் கட்டாயத்தால் பல சோதனைகளை நாம் கடந்து வந்தாலும் கூட லக்கண புள்ளி வாங்கி இருக்கக்கூடிய சாரம்தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது. அந்த புள்ளியினுடைய நட்சத்திரம், நாம் பிறந்த லக்கண புள்ளியினுடைய நட்சத்திரம், அந்த சாரம் சூரியனாக இருந்தால் அவன் பதவியிலும் அந்தஸ்திலும் தன்னுடைய செயல்பாட்டிலும் தன்னை மிஞ்சிய ஆள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதிகார தோரணையாக இருப்பாங்க. அந்த சூரிய பகவான் ஜாதகத்திலே ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்து விட்டால் அவங்க வாழ்வாதாரத்தில் வரக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து என்பது இந்த உலகம் போற்றக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
பெரிய கவி பேரரசனா, ஒரு அமைச்சனா, ஒரு அதிகாரியா, ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடியவரா, ஒரு கிராமத்தினுடைய தலைவரா, எந்த வகையிலாவது அவருடைய வளர்ச்சி பயணம் என்பது முயற்சியிலேயே போய்கிட்டு இருக்கும், மேலோட்டமாகவே போய்கொண்டிருக்கிறது. கடந்து வரக்கூடிய பாதைகளையும் சரி, கடக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்கள் சிந்தனையிலேயே இருக்கிறாங்க. லக்கண புள்ளி சந்திரனுடைய சாரமாக இருந்தால் நிறைய கற்பனை வளம் உள்ளவங்க, கவிதை கட்டுரை எழுதக்கூடியவங்க, அளவுக்கு அடை அளவுக்கு அதிகமாக அத்தனை பேரிடமும் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க, தன்னுடைய பாசத்தால் அனைவரையும் கட்டி போடக்கூடியவங்க. சின்ன விஷயம் நடந்துவிட்டால் கூட துடிச்சிருவாங்க. அது சொந்தத்துக்கோ உறவுக்கோ பிரச்சனை என்றால் முதல்ல போய் நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு யார் யாராவது பாதகமாக பேசினால் கொதிச்சு எழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொருளாதார நிலை மட்டுமல்ல, அவர்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் அப்படியே. அதே லக்கண புள்ளி குருவோட சாரத்தை பெற்றிருந்தால் ஞானத்தை போதிக்கக்கூடிய, அறிவாற்றலை சொல்லித்தரக்கூடிய, இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு பொன்னான ஒரு மனிதனாக அவங்க இருப்பாங்க. ஆன்மீகத்திலும் செயல்பாட்டிலும் திட்டத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அளப்பரியதாக இருக்கும். கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கரெக்டாக இருப்பாங்க. எதற்காகவும் யாருக்காகவும் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். லக்கண புள்ளி குருவோட புள்ளியாக இருந்தால். லக்கண புள்ளி ராகுவோட புள்ளியாக இருந்தால், லக்கணம் வாங்கிய புள்ளி, லக்கணத்தில் பிறந்த அந்த லக்கண புள்ளி ராகுவோட புள்ளி ராகுவோட சாரமாக இருந்தால் பிரம்மாண்டத்தை விரும்பக்கூடியவர்கள், மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், கௌரவத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பது எதுவுமே அவர்களுக்கு கிட்டாமல் இருக்கும். நம்ம பிரம்மாண்டமாக வாழணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ப்ரொமோஷன் ஆகணும், மேலே மேலே போகணும். அதற்காக தன்னை அந்த கம்பெனிக்காகவோ அந்த வீட்டுக்காகவோ அந்த நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்காகவோ கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். அந்த உழைப்புக்கான ஊதியம் அவங்களுக்கு கிடைக்குமானா ஒன்றுமே வேலை பார்க்காம பின்னாடி இருந்தவங்க முன்னாடி போயிடுவாங்க. ஒரு வேலையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா இவர்களுக்கு பின்னாடி இருந்தவங்க கூட அவருக்கு முன்னாடி போயிடுவாங்க. இந்த ராகு தன்னுடைய நிழலை போன்று இவருடைய திறமைகளை மறைக்கிறது, மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒழிக்கிறதுன்னு கூட சொல்லலாம்.
அதே லக்கண புள்ளி புதனோட சாரத்தில் இருக்கு அப்படின்னா ரொம்ப புத்திசாலி, நகைச்சுவையாக பேசுவாங்க, பயந்தவங்க, ரெண்டு முடிவு எடுப்பாங்க, ஒரே முடிவு எடுக்க முடியாது அவங்களால. நைட்டு ஒன்று சொல்லிட்டு காலைல முடியாதுன்றவாங்க. ஆனால் அவருடைய திட்டங்களும் செயல்பாடும் அவங்களுடைய செயல் ஆற்றலும் ரொம்ப புத்தி கூர்மையாக இருக்கும். அவங்க பேசும்போது கேட்டுகிட்டே இருக்கலாம். நிறைய கவிதை, கட்டுரை, நிறைய விஷயங்களை பேசுவாங்க. பேச்சாலேயே மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வருவதை தடுப்பதற்கான காரணத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சி அதில் ஜெயிச்சிருவாங்க. இந்த லக்கண புள்ளி சுக்கிரனுடைய புள்ளியாக இருந்தால் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம் எல்லா பாக்கியமும் உண்டு. கலைத்துறையிலே வெற்றி பெறக்கூடியவர்கள், கலைத்துறை சம்பந்தப்பட்ட எந்த கலையையும் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டவர்கள், எப்போதும் முக வசியமும் முக கவர்ச்சியும் கொண்டவர்கள், பார்க்க அழகானவர்கள், அன்பாக பேசக்கூடியவர்கள், அற்புதமான பேச்சாற்றல் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. கேதுவோட புள்ளியில் லக்கணம் இருந்தால் இறுக்கமானவர்கள், ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு வருமானங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு கோயில் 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 ஓடுவாங்க. கடன் வாங்கிட்டு போவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு, கடன் வாங்கிட்டு போவாங்க திருப்பதிக்கு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் திட்டுவாங்க, சாமி சாமி சாமின்னு ஓடி என்னத்தை தான் சாதிச்ச. ஆனாலும் ஒருபோதும் இவர்கள் ஆன்மீகத்தை விடுவதில்லை, ஆன்மீகமும் இவர்களை விடுவதில்லை. ஆனால் இவர்கள் கடனாக, கஷ்டமாக, பிரச்சனையாக இருந்தாலும் கூட கடுமையான சிக்கல், விபத்து, கண்டங்களிலிருந்து தப்பித்து விடுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு அந்த இறைப்பணி, இறைவனுடைய ஆற்றல் கூடவே இருக்கும். ஆனால் கடனும் கஷ்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதே லக்கண புள்ளி சனியோட சாரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் கடுமையான உழைப்பாளி, நீண்ட ஆயுளை கொண்டவர்கள், அதிகமாக கரிசனை கொண்டவர்கள், ஏழை எளிய மக்களோடு ஒன்றி இருக்கக்கூடியவர்கள். இவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கஷ்டப்படக்கூடிய நலிந்த மக்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் இவர்களுடைய இவர்களுடைய வேலை எதுவாக இருந்தாலும் செய்யலாம், பார்க்கலாம் என்று தாமதப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். படுத்தா உசுப்ப முடியாது, தூங்குனா எந்திரிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிக்கல் அதில் உண்டு. ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையிலே பின் வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. எப்படின்னா தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உழைப்பால் உயரக்கூடியவர்கள் அப்படின்னா இந்த சனி லக்கண புள்ளியில் இருக்கக்கூடியவர்கள் தான்.
இப்போ அதே இது செவ்வாயுடைய லக்கண புள்ளியில் லக்கணம் இருக்கிறது அப்படின்னா கோபம் சாஸ்தி. நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கண புள்ளி செவ்வாயுடைய சாரத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதிகமான கோபம் வரும், எரிச்சல் வரும், துணிச்சல் வரும், எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை வரும், எவ்வளோ பெரிய எதிரிகளையும் நேருக்கு நேரம் சந்திக்கக்கூடிய தைரியம் இருக்கும். எதையாவது ஒன்று செய்யணும் சாதிக்கணும்னா சாதிக்காமல் விட மாட்டாங்க. தன்னை நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்யணும்னா அந்த உதவியை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. தன் மீது யார் அன்பு வைத்தார்களோ, யார் தன் மீது நெருக்கமாக இருந்தார்களோ, யார் நம்ம மீது ரொம்ப நெருக்கமான பற்றை கொண்டார்களோ அவர்களுக்கு உயிரை கொடுத்தாவது அவர்களை காப்பாற்றுவதிலே சரியாக இருப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள். ஆக இந்த லக்கண புள்ளிதான் நம்முடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. லக்கண புள்ளி நாம் பிறக்கும்போது எப்படி வாழப்போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகத்தை வச்சும் தீர்மானிக்கணும். நான் சுருக்கமாக அதை சொல்லியிருக்கேன், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த லக்கண புள்ளி நம்ம பிறக்கிற போது எந்த சாரத்தில் நாம் எந்த நம்ம லக்கண புள்ளி அது எந்த சாரத்திலே பிறந்திருக்கிறது, அதான உயிர் என்கிறோம். எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறோம், எந்த ராசியிலே பிறந்திருக்கிறோம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஐந்தாம் இடத்து அதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்பதாம் இடத்து அதிபதி எப்படி இருக்கிறார், அப்படித்தானே நம் வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் நிச்சயமாக முடிவு செய்யப்படுகிறது. அப்போ இந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பது அங்கே தான் இருக்கு. வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உனக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவை சொல்லக்கூடிய இடம் என்பது நாம் பிறக்கிற போது இருக்கக்கூடிய லக்கண புள்ளி தான் நண்பர்களே. இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்க போகிறோம். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் வர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.